மீட்டூல பல புகார்கள் வந்தது. ஆனா திரு ரஜினிகாந்த் அவர்கள் மேல இன்னைக்கு வரைக்கும் அப்படியான எந்த புகார்களும் இல்லை. மிக அதிகமான படங்கள் ரஜினிகாந்தோட நடிச்சவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க கூட இந்த மாதிரியான எந்த புகாரையும் இது வரைக்கும் சொன்னதில்லை. நடிகை ரம்பா நடிகர் திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய அருணாச்சலம் படத்தில் நடித்த போது ரஜினிகாந்த் அவர்களை பார்க்கறதுக்காக பாலிவுட் ஆர்டிஸ்டும் வந்திருக்கிறாங்க. அப்ப சல்மான் கான் கூட ஏற்கனவே ரம்பா வந்து சில படங்கள் நடிச்சிருக்கிறாங்க, அறிமுகம் இருக்கு, நட்பு இருக்கு, ஒரு ஹக் பண்ணி welcome பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து ரஜினிகாந்த் என்ன பண்ணியிருக்கிறாரு, சுந்தர் சீட்டை போய் அவரை மட்டும் இவங்க போய் ஹக் பண்றாங்கங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து செட்ல லைட் ஆஃப் ஆயிடுச்சான். அப்ப ரம்பா முதுகை யாரோ தொட்டாங்களாம். அந்த அதிர்ச்சியில ரம்பா பயங்கரமா கத்திட்டாங்களாம். ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இப்ப 2-3 நாளா ட்விட்டர்ல சில விஷயங்கள் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது ரம்பாவிடம் அத்துமீறிய rajini, அப்புறம் இன்னும் சில ஹேஷ்டேக்கு, அதெல்லாம் நம்மளால பொது வெளியில சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மோசமான சில ஹேஷ்டேக்குகளை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, இது ஏன் ட்ரெண்ட் ஆகுது? ரம்பா இப்ப வந்து நடிக்கலையே, ரஜினிகாந்த் அவர்களும் இப்ப ரம்பாவோட நடிக்கலையே, இப்ப எதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு சில விஷயங்களை ட்ரெண்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடிகை ரம்பா வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அப்போ 1997ல, அதாவது கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடி நடிகர் திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய அருணாச்சலம் படத்தில் நடித்த போது அந்த ஸ்பாட்ல செட்ல ஏற்பட்ட சில அனுபவங்களை அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு நாள் ஷூட் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து ரஜினிகாந்த் அவர்களை பார்க்கறதுக்காக சல்மான் கான் அப்புறம் இன்னும் சில பாலிவுட் ஆர்டிஸ்ட்டும் வந்திருக்கிறாங்க. அப்போ சல்மான் கான் கூட ஏற்கனவே ரம்பா வந்து சில படங்கள் நடிச்சிருக்கிறாங்க, அறிமுகம் இருக்கு, நட்பு இருக்கு. இப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு, இப்போ நானே இருக்கிறேன், எங்கள் ஆஃபீஸுக்கு என் ஃப்ரெண்டு வராரு அப்படின்னா நான் போய் பேசுவேன் தானே, சிரிப்பேன் தானே, வாங்கன்னு அப்படின்னு சொல்லுவேன் தானே. அதே மாதிரி தான் ரம்பாவும் போய் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சல்மான் கானுக்கு வந்து வணக்கம் சொல்லி வாங்க சார் அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனால் அதில் அவங்க ஒருபடி மேலே போய் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஹக் பண்ணி welcome பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து rajini, சுந்தர்சி, அருணாச்சலம் படத்துடைய டேரக்டர் இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அதை ஒரு ஃபன் பண்ணுறதுக்காக ரஜினிகாந்த் என்ன பண்ணியிருக்கிறாரு, சுந்தர் சீட்டை போய் இந்த பாருங்கங்க, இந்த பொண்ணு நமக்கெல்லாம் எப்படி வணக்கம் சொல்லும் அப்படின்னு சொல்லி ramba எப்படி வணக்கம் சொல்லுவாங்களோ அதே மாதிரி செஞ்சு காமிச்சாராம். இப்போ பாருங்க, வட இந்தியாவிலேருந்து சல்மான் கான் வந்திருக்கிறாரு, பாலிவுட்லேருந்து, அவரை மட்டும் இவங்க போய் ஹக் பண்றாங்கங்க, நமக்கெல்லாம் இப்படியா வணக்கம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபன் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து செட்ல லைட் ஆஃப் ஆயிடுச்சான். அப்ப ரம்பா முதுகை யாரோ தொட்டாங்களாம். அந்த அதிர்ச்சியில ரம்பா பயங்கரமா கத்திட்டாங்களாம். அப்புறம் லைட் வந்தோடனே என்னம்மா ஆச்சு அப்படின்னு எல்லாருமே வந்து கேட்டுருக்காங்க. ரஜினிகாந்த், சுந்தர்சி, அப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய டெக்னீஷியன், ஆர்டிஸ்ட், இவங்க எல்லாருமே வந்து கேட்டிருக்கிறாங்க. இவங்க ஒரு பதட்டம், ஏன்னா இருட்டுக்குள்ள யார் கை வச்சான்னு தெரியலையே, இயல்புலேயே நமக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா, இருட்டுக்குள்ள என்னடா நடக்குது அப்படின்னு. இருட்டை பார்த்தாலே சில பேருக்கு பயமா இருக்கும். அப்ப இப்படி ஒன்று நடந்தா எப்படி இருக்கும், இன்னும் பயமா தானே இருக்கும். அது மாதிரி ரம்பா வந்து பதட்டத்துல இல்ல இல்ல லைட்டு போனோன்னே யாரோ என் முதுகு தொட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே ரஜினிகாந்த் என்ன பண்ணாரா, ஏ இங்க வாங்க, யார் யார் அவங்க பக்கத்துல இருந்தது, என்ன பண்ணீங்க, யார் யார் அங்கே போனீங்க, நீங்க யாராவது தொட்டிங்களா, நீங்க யாராவது தொட்டிங்களா அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணை பண்ணியிருக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரிஞ்சிருக்குது ரம்பா முதுகுல போய் தொட்டதே ரஜினிகாந்த் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு பிராங்க் மாதிரி பண்ணியிருக்கிறார். இப்பெல்லாம் நம்ம பண்றோம் இல்லையா, இப்போ ரோட்ல போய் ஒரு பெட்டியை வச்சுட்டு அதை யாராவது எடுக்கிறாங்களான்னு பாக்குறது, ரூபா நோட்டை போட்டு அதை யாராவது எடுக்கிறாங்களான்னு பாக்குறது, அப்புறம் போய் தெரியாத ஒருத்தர்கிட்ட போய் தெரிஞ்ச மாதிரியே பேசுறது, நீங்க எங்க சித்தி மாதிரி இருக்கீங்க, நீங்க எங்க சித்தப்பா மாதிரி இருக்கீங்க, பெரியப்பா மாதிரி இருக்கீங்க, இப்படிலாம் வந்து ஃபன் பண்ணி பிராங்க் வீடியோ போடுறாங்க இல்லையா. இப்போ நம்ம சில தொலைக்காட்சியிலலாம் பார்க்கலாம், கால் பண்ணிலாம் வந்து ஆடியோல பிராங்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஆடியோ காலில். அந்த மாதிரி rajini ஒரு பிராங்க் மாதிரி அதை பண்ணியிருக்கிறார். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவரே உண்மையை சொல்லிட்டாரா, நான் அந்த அம்மா விளையாட்டுக்கு பண்ணேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இதை வந்து ரொம்ப அந்த இன்டர்வியூல ஷேர் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணா நடந்ததுங்க, rajini சார் வந்து இந்த மாதிரிலாம் குறும்புத்தனமா விளையாடுவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை எடுத்து வச்சுட்டு தாங்க இந்த பாடுபடுத்துறாங்க. அவர் வயசு என்ன, ரம்பா இப்போ சினிமாவிலேயே இல்லை, அவங்க இப்போ வந்து கல்யாணம் ஆகி குழந்தை குட்டிகளோட வெளிநாட்டில் செட்டில் ஆயிட்டாங்க. இவர் இந்த பக்கம் ஒரு மூத்த நடிகராக சூப்பர் ஸ்டாரா இன்னைக்கும் இருக்கிறாரு. ஆனால் இதை பற்றியெல்லாம் யாருக்கும் எந்த கவலையும் கிடையாது. நமக்கு இன்னைக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருச்சு, இதை ட்ரெண்ட் பண்ணுவோம், யார் எப்படி போனா என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இதை செய்கிறாங்களோ அப்படின்னு நினைக்க தோணுது. ஏன்னா இதுக்கு என்ன ஒரு முகாந்திரமும் இல்லையே, அவங்க ஒன்றும் தப்பா சொல்லலையே. இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த சினிமாவில் மீட்டு புகார் வந்து ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டது. ஒரு பிரபல கவிஞர் மேல பாடகி ஒருத்தங்க புகார் சொன்னாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ஒரு அதிரடி சண்டை காட்சிகளுக்கு பேர் போன ஒரு நடிகர் மேல இன்னொரு நடிகை புகார் சொன்னாங்க. இந்த மாதிரி மீட்டூல பல புகார்கள் வந்தது. ஆனா திரு ரஜினிகாந்த் அவர்கள் மேல இன்னைக்கு வரைக்கும் அப்படியான எந்த புகார்களும் இல்லை. கிட்டத்தட்ட 45 வருஷத்துக்கு மேல சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எத்தனையோ ஹீரோயின்ஸ் கூட ஒர்க் பண்ணிட்டாரு. அவங்க யாருமே ரஜினிகாந்தை பத்தி தவறா இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. இன்னும் சில ஹீரோயின்ஸ் எல்லாம் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஏன்னா 10க்கு மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்கிறாங்க அவங்கெல்லாம். இப்ப சீனியர் ஆர்டிஸ்டா சில பேர்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் 80ஸ்ல பாத்தீங்கன்னா 80ஸ்ல அந்த 10 வருஷம் இருக்கு இல்லையா, 80 to 90, அதுல வந்து மிக அதிகமான படங்கள் ரஜினிகாந்தோட நடிச்சவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க கூட இந்த மாதிரியான எந்த புகாரையும் இது வரைக்கும் சொன்னதில்லை. நடிகை ரம்பாவும் அந்த நேர்காணல்ல ரஜினிகாந்தை பத்தி தவறா எதுவுமே சொல்லலை, இந்த மாதிரி நகைச்சுவையா இருந்துச்சுங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு சாதாரணமான சகஜமான விஷயம். இப்போ நம்ம ஒரு ஷூட்டிங்ல இருக்கோம் அப்படின்னா அங்கே நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், சந்தோஷமா சிலது நடக்கும், கஷ்டப்படுற மாதிரி சிலது நடக்கும், எல்லாமே நடக்கும். அதை வந்து நம்ம கொஞ்சம் வருஷம் கழிச்சு நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப இயல்பானது. அப்படித்தான் ரம்பாவும் அந்த இன்டர்வியூல பேசினாங்க. ஆனா அதை வச்சுக்கிட்டு ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினின்னு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்றாங்க. அத்துமீறல்ங்கிறது அந்த வார்த்தை எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு பெருசு தெரியுமா? ஆனா இந்த ட்ரெண்ட் பண்றவங்களுக்கு அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப சாதாரணமா போயிடுச்சு. சரி, இப்ப நமக்கு அடுத்த கேள்வி, இதை யாரு ட்ரெண்ட் பண்றா அப்படிங்கிறது தான். அதுக்கு சில விஷயங்கள் சொல்றாங்க. இந்த நடிகருடைய ரசிகர்கள் ட்ரெண்ட் பண்றாங்க, இவங்களுக்கு ரஜினியை பிடிக்காது, அவங்களுக்கு ரஜினியை பிடிக்காது, இதுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்கு, இதுக்கு பின்னாடி ஒரு திட்டம் இருக்கு, இப்படிலாம் பல விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
ட்ரெண்ட் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த நோக்கம் இருந்தாலும் சரி, நம்ம வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், ரெக்வஸ்ட்னே வச்சுக்கோங்க பாஸ், அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி ட்ரெண்ட் பண்ணும்போது அது தனி மனிதர்களை பாதிக்காத வகையில் செய்யுங்க. வெறும் ஃபன்னாக மட்டும் பண்ணுங்க. நமக்கு ட்ரெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தருடைய வாழ்க்கையை பாதிக்கிற விஷயங்களை செய்யாதீங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த மாதிரி ட்ரெண்ட் செய்யக்கூடிய ஆட்களுக்கு வைக்கக்கூடிய ரெக்வெஸ்ட். ஏன் இந்த ரெக்வெஸ்ட் வைக்கிறோம் தெரியுமா? ஒருவேளை இப்போ நீங்கள் ட்ரெண்ட் பண்ணுறீங்கல்ல, அந்த நபர் திரு ரஜினிகாந்த் அவர்களோ திருமிகு ரம்பா அவர்களோ சட்ட நடவடிக்கை எடுத்தா உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சுக்கோங்க. சைபர் ஆக்டெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் வந்து டஃப்பாக தாங்க இருக்குது. ஈஸியாக முன்னாடி மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு முன்னாடி மாதிரி ஒரு போஸ்ட் போட்டுட்டு அதை டெலிட் பண்ணிட்டுலாம் போயிட முடியாது. இல்லை சில பேர் சொன்ன மாதிரி நான் போடலைங்க, என் அட்மின் போட்டாங்கன்னெலாம் சொல்ல முடியாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் யாராக வேணா இருக்கலாம், உங்களுக்கு என்ன அஜெண்டா வேணா இருக்கலாம். ஆனால் அந்த சம்பந்தப்பட்ட நபர் காவல்துறையில் புகார் கொடுத்தால் நிச்சயமாக சட்ட நடவடிக்கைகளை நாம் ஃபேஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். இப்போ நமக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. நம்ம பண்ணுற சில விஷயங்களால அந்த குடும்பத்தினர் பாதிக்கப்படக்கூடாது இல்லையா? அதனால இந்த ரெக்வஸ்ட் வந்து பிரபலமாக இருக்க நபர்களுக்காக மட்டுமில்லை, நமக்காகவும் தான். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம். மீட்டூல பல புகார்கள் வந்தது. ஆனா திரு ரஜினிகாந்த் அவர்கள் மேல இன்னைக்கு வரைக்கும் அப்படியான எந்த புகார்களும் இல்லை. மிக அதிகமான படங்கள் ரஜினிகாந்தோட நடிச்சவங்கலாம் இருக்கிறாங்க. அவங்க கூட இந்த மாதிரியான எந்த புகாரையும் இது வரைக்கும் சொன்னதில்லை. நடிகை ரம்பா நடிகர் திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய அருணாச்சலம் படத்தில் நடித்த போது ரஜினிகாந்த் அவர்களை பார்க்கறதுக்காக பாலிவுட் ஆர்டிஸ்டும் வந்திருக்கிறாங்க. அப்ப சல்மான் கான் கூட ஏற்கனவே ரம்பா வந்து சில படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அறிமுகம் இருக்கு, நட்பு இருக்கு. ஒரு ஹக் பண்ணி welcome பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து ரஜினிகாந்த் என்ன பண்ணியிருக்கிறாரு, சுந்தர் சீட்டை போய் அவரை மட்டும் இவங்க போய் ஹக் பண்றாங்கங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து செட்ல லைட் ஆஃப் ஆயிடுச்சான். அப்ப ரம்பா முதுகை யாரோ தொட்டாங்களாம். அந்த அதிர்ச்சியில ரம்பா பயங்கரமா கத்திட்டாங்களாம்.